அரசியலில் ஒரே நாளில் எவ்வளோ பரபரக்க, உங்கள் பக்கம் திமுக பக்கம் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம்லாம் இணைகிறாருன்னு ஒரு தகவல் ஓடுது. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் வந்து பாஜக கூட்டணியில் இணைகிறாருன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி வாழ்த்து சொல்லிட்டு இருக்காரு. என்னதான் நடக்கு அரசியல் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரே நாளில் ஒன் டே மேட்சின் மாதிரி பார்த்தீங்கன்னா பரபரப்பான அரசியல் மங்காத்தா ஆட்டம் வந்து ஆடிருக்காங்கன்னே சொல்லலாம். பரபரப்பாக முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மிகப்பெரிய ஒரு ஆட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் மீண்டும் டிடிவி தினகரன் இணைஞ்சது. ஏன்னா வந்து டிடிவி தினகரனுக்கும் எட நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏக பொருத்தமாக இருந்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மோதல் பனிப்போர்லாம் வந்து நீடிச்சு நீடிச்சது. இந்த நிலையில தான் வந்து மீண்டும் கை கோத்திருக்காங்க எடப்பாடியும் டிடிவி தினகரனும். அந்த ப்ரெஸ் மீட்டில் கூட இந்த சொல்லியிருந்தார் டிடிவி தினகரன்னா வந்து நாங்கள் வந்து பங்காளி சண்டை தான் போட்டுட்ருக்கோம், நீங்கள் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் பங்காளி சண்டை தான் போட்டுட்ருக்கோம், இப்போ ஒருமித்த கருத்தோடு வந்து ஒருங்கிணைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி டிடி கொடுத்தாரு. இதுக்கு பதிலாக அண்ணன் தம்பிங்க மாதிரி உறவாடுற மாதிரி டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்காருன்னா டிடிவி தினகரனை வந்து அன்போடு வரவேற்கிறேன், இந்த கூட்டணிக்கு வந்து டிடிவி தினகரனை வரவேற்பதில் வந்து நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன், அன்போடு வரவேற்கிறேன், திமுக வீழ்த்துவதற்காக நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் தம்பி பாசத்தை பொழிஞ்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஒட்டு மொத்தத்தில் இணையதளமே பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி பாச பொழிவில் தான் வந்து போயிட்டுருக்கு. சரி, நீங்கள் என்னைக்குங்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.